ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவிருக்கின்ற குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை மிக சுருக்கமாக பார்க்கலாம். குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்யாதிபதியாகவும் வருவார், விரையாதிபதியாகவும் வருவார். அதாவது ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இந்த கன்னிராசிக்கு நான்குக்கு உடையவராகவும் ஏழுக்கு உடையவராகவும் இருக்கிறார். அதாவது நான்கு என்பது சுகஸ்தானாதிபதி, ஏழு என்பது கலத்திரஸ்தானாதிபதி. அந்த குரு பத்தாம் இடத்திலே அமர்ந்து தன்னுடைய பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இந்த பார்வைகளால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் அனுகூலங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தரப்போகிறார் என்பதுதான் இதனுடைய பொருள். இப்போ பந் கேந்திரஸ்தானம், அதாவது பத்தாவது இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து, அப்போ தொழில் நல்லபடியாக பெருகும், தொழிலில் இருக்கின்ற சிரமங்கள் விலகி தொழில் அபிவிருத்தி ஆகும். அப்போ அவருடைய பார்வை பலன் குடும்பஸ்தானத்தை, அதாவது ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால். அப்போ இரண்டாம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, கல்வி, பொருளாதாரம் அனைத்து விஷயங்களிலும் முன்னேற்றம் ஏற்படும். இவர் குடும்ப உறவினர்கள் மத்தியில் மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயரும். உறவினர்கள் இவர்களுடைய வார்த்தையை மதிப்பார்கள். அந்த அளவுக்கு குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் இரண்டாம் இடத்தை பலப்படுத்துகிறார். அடுத்து ஏழாம் பார்வை. இப்போ ஏழாம் பார்வை என்பது நான்காம் இடத்தை பார்க்கிறது. நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகன வசதிகள், தாய், கல்வி, அதே சமயத்தில் பதவி, இதெல்லாம் அமையும். வீடு கட்ட முடியாதவங்க இத்தனை வருஷம் இப்போ வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும். பழைய வீடாக இருந்து புது வீடாக மாற்றி அமைக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவங்களும் அந்த வீடை புதுப்பிக்கலாம். அதற்குண்டான பொருளாதார வளர்ச்சி குருவினுடைய பார்வையால் நமக்கு அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அனுகூலமாக அமையும். அதே சமயத்தில் தாய் மேல் அன்பு அதிகமாகும் ஜாதகருக்கு. அம்மாவுக்கு இத்தனை காலம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி தாயும் பிள்ளையுமாக அன்பு பரிமாற்றம் செய்து கொள்வார்கள். வண்டி வாகன வசதி இவ்வளவு நாள் கிடைக்கவில்லையே ஏங்கிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வண்டி வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே போல் குழந்தைகளினுடைய கல்விக்கு நிறைய பண செலவு செய்யக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். குரு பகவான் அடுத்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது நோய், கடன், வேலை, எதிரி அனைத்தையும் கொடுக்கக்கூடியது. மாமனாருடைய சொத்து, ஆறாம் இடம் என்பது உணவு சம்பந்தமான விஷயங்களை கொடுக்கும். அவர்கள் ஏதாவது வேலை, அதாவது உணவு சம்பந்தமான இடங்களில் உணவு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இடம், உணவு பொருட்கள் இருக்கக்கூடிய கிடங்கில் வேலை செய்பவர்களாக இருப்பார்கள், ஹோட்டல் வச்சுருப்பாங்க, அப்போ மெஸ் மாதிரி நடத்துவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்க இந்த குருவினுடைய பார்வை அபிவிருத்தி பண்ணும். அப்போ கடன்கள் அதிகமாகும். நிறைய விஷயங்கள், இப்போ வீடு கட்டுறதுக்கு கடன் பட்டு தானே ஆகணும். குழந்தைகளுடைய கல்விக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். நோய் கூட பாருங்கள், நல்ல மருத்துவரை குரு பகவானுடைய பார்வை அந்த பல நாள் கிடைக்கும். அந்த மருத்துவர் கிடைச்ச உடனே இவங்க நிறைய பணம் செலவு செய்து வியாதியை சரி பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார். ஆக மொத்தம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதத்திலையும் நன்மைகளை கொடுக்கும். அது மட்டுமல்லங்க, சந்திரனுக்கு ஏழாம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்து அவருடைய பார்வை பலம், அதாவது கண்டச்சனி அப்படின்வார்கள். அந்த கண்டச்சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குரு பகவானுடைய பார்வை தீர்த்து வைக்கும். அதே போல் அது பத்தாம் பார்வையாக கன்னி சனி பகவான் வந்து நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போது நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது வீடு கட்டக்கூடிய ஒரு சூழலையெல்லாம் வந்து பிரேக் பண்ணுவார் சனி பகவான். ஆனால் அதையெல்லாம் உடைச்சிட்டு குரு பகவான் இவர்களுக்கு வேண்டிய அத்தனை அனுகூலங்களையும் செய்வார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.